தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது உங்கள் Vergalaithedi Tamil Media. திருமாலின் 108 வைணவ திவ்ய தேசங்களில் 24வது திவ்ய தேசமாக போற்றப்படும் திருவாரூர் மாவட்டம் திருச்சிறுபுலியூர் தலசயன பெருமாள் திருக்கோவிலின் ஸ்தல வரலாறு, சிறப்புகள் ஆகியவற்றை தான் இன்றைய காணொலியில் நாம பார்க்க போகிறோம். காணொலியை ஸ்கிப் பண்ணாம முழுசா பாருங்க. நீங்க இன்னும் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை பிரஸ் பண்ணிடுங்க. வாங்க காணொலிக்குள்ள போகலாம். திருச்சிறுபுலியூர் தலசயன பெருமாள் திருக்கோவில். இந்த ஆலயம் திருமங்கையாழ்வாரால் 10 பாசுரங்களால் மங்களாசாசனம் செய்யப்பட்டிருக்கிறது. இந்த ஆலயத்தின் மூலவரின் திருநாமம் அருமா கடலமுதன், அதாவது தலசயன பெருமாள். உற்சவரின் திருநாமம் கிருபா சமுத்திர பெருமாள். தாயாரின் திருநாமம் திருமாமகள் என்று அழைக்கப்படும் தயாநாயகி. ஆலயத்தின் ஸ்தல விருட்சம் வில்வ மரம். ஒரு சமயம் ஆதிசேஷனுக்கும் கருடனுக்கும் பகை ஏற்பட்டது. கருடனை கண்டு அஞ்சிய ஆதிசேஷன் பல இடங்களில் ஓடி திரிந்து கடைசியாக இந்த தலத்தை வந்தடைந்திருக்கிறார். இந்த பகை நீங்குவதற்காக ஆதிசேஷன் தலசயன பெருமாளை நோக்கி இந்த தலத்தில் தவம் இருந்திருக்கிறார். ஆதிசேஷனின் தவத்தில் மகிழ்ந்த பெருமாள் அவருக்கு மாசி மாதம் வளர்பிறை ஏகாதசி தினத்தில் திருக்காட்சி கொடுத்து அவரை தன் சயனமாக மாற்றிக்கொண்டார். இந்த தலத்தில் பெருமாள் குழந்தை வடிவில் பக்தர்களுக்கு அருள்பாலிப்பது தனியே சிறப்பு. ஸ்ரீரங்கத்தில் மிகப்பெரிய அளவில் சயனித்திருக்கும் பெருமாள் இந்த தலத்தில் மிகச்சிறிய அளவில் பாலகனாக சயனித்திருக்கிறார். கண்கவ முனிவர், வியாகிரபாதர், பதஞ்சலி, ஆதிசேஷன் ஆகியோருக்கு பெருமாள் அருள்பாலித்த தலம் இது. சூரியன், துர்வாச முனிவர், மணவாள மாமுனிகள் ஆகியோர் இந்த தலத்திற்கு வந்து வழிபாடு செய்து பேறு பெற்றிருக்கிறார்கள். அருமா கடலமுதன் திருக்கோவில் 1500 ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த திருக்கோவிலாகும். அரிசிலாற்றின் கிளை நதிக்கரையில் பல ஏக்கர் நிலப்பரப்பில் இந்த கோவில் அமைந்திருக்கிறது. அதாவது கிழக்கு மேற்காக 142 அடி அகலமும், வடக்கு தெற்காக 225 அடி நீளமும், தெற்கு நோக்கி 72 அடி உயரம் கொண்ட 5 நிலைகளை கொண்ட ராஜகோபுரத்துடனும் இந்த திருக்கோவில் அமைந்துள்ளது. கோவில் ராஜகோபுரத்தை கடந்து உள்ளே சென்றால் கொடிமரம், பலிபீடம், கருடாழ்வார் ஆகியோரை தரிசிக்கலாம். மூலவர் ஸ்தல சயன பெருமாள் ஸ்ரீதேவி பூதேவியுடன் தெற்கு நோக்கி சேவை சாதிக்கிறார். அவர்களுடன் வியாசர், வியாகிரபாதர், கங்கை ஆகியோரும் இருக்கிறார்கள். மூலவர் கருவறை திருக்கோஷ்டத்தில் விநாயகர், திருமால், விஷ்ணு, துர்க்கை ஆகியோரும் இருக்கிறார்கள்.
ஆலயத்தின் உள் திருச்சுற்றில் விஸ்வக்சேனர் அருள்பாலிக்கிறார். வெளி திருச்சுற்றில் ஆண்டாள், பால ஆஞ்சநேயர், திருமாமகள் தாயார், ஆழ்வார் சன்னதிகள், யாகசாலை, திருமடப்பள்ளி, திருவாய்மொழி மண்டபம் ஆகியவற்றையும் காண முடியும். புலிகால் முனிவர் என்று அழைக்கப்படும் வியாகிரபாதர் தீவிரமான சிவபக்தராயிற்றே, அவருக்கு இங்கு என்ன வேலை என்று நீங்கள் யோசிக்கலாம். அதாவது சிதம்பரம் நடராஜ பெருமான் அருளியபடி புலிக்கால் முனிவர் இந்த ஆலயத்திற்கு வந்து இங்கிருக்கும் திருமாலை வணங்கி மோட்சம் பெற்றிருக்கிறார். இந்த காரணத்தினால்தான் இந்த தலம் திருச்சிறுபுலியூர் என்ற பெயரால் அழைக்கப்படுகிறது. மிகச்சிறிய வடிவில் புஜங்க சயனத்தில் திருமங்கை ஆழ்வாருக்காக பெருமாள் பள்ளி கொண்டிருக்கிறார் இந்த தலத்தில். கருடாழ்வாருக்கு பெருமாள் அபயமளித்த தலம் இது என்பதால் இந்த தலத்தில் பூமிக்கு கீழே கருடன் சன்னதி அமைந்திருக்கிறது. அதே போல மிக உயரமான இடத்தில் ஆதிசேஷனுக்கென்று ஒரு தனி சன்னதியும் அமைந்திருக்கிறது. சித்திரை வருடப்பிறப்பு, வைகாசி பிரம்மோற்சவம், ஆடிப்பெருக்கு, ஆடிப்பூரம், ஆடி ஜேஷ்டாபிஷேகம், கிருஷ்ண ஜெயந்தி, நவராத்திரி, பவித்ரோற்சவம், ஐப்பசி மணவாள மாமுனிகள் திருவிழா, திருக்கார்த்திகை விழா, மார்கழி வைகுண்ட ஏகாதசி, பொங்கல் திருவிழா, மாசி மாத அனந்தாழ்வார் விழா, பங்குனி உத்திர திருவிழா என்று வருடம் முழுவதும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது பல விழாக்கள் இந்த ஆலயத்தில். குறிப்பாக நாகதோஷம் உள்ளவர்கள், எதிரிகளால் ஆபத்து உள்ளவர்கள் இந்த ஆலயத்திற்கு வந்து நேர்த்திக்கடன் செலுத்தி திருமாலை வணங்கினால் அவர்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் தீர்ந்து வளமான வாழ்க்கையை வாழலாம் என்று சொல்லப்படுகிறது. 108 வைணவ திவ்ய தேசங்களில் 24வது திவ்ய தேசமாக விளங்கும் இந்த ஆலயம் மயிலாடுதுறையிலிருந்து திருவாரூர் செல்லும் சாலையில் இருக்கும் கொல்லுமாங்குடி ரயில் நிலையத்திலிருந்து சரியாக 2 மைல் தொலைவில் தான் அமைந்திருக்கிறது. கொல்லுமாங்குடியிலிருந்து ஏராளமான ஷேர் ஆட்டோக்களும் நகர பேருந்துகளும் அமைந்திருக்கிறது. இன்றைக்கு ஒரு வரலாற்று சிறப்பு பெற்ற திருக்கோவில் பற்றிய தகவல்களை உங்களுக்கு வழங்கிய மகிழ்ச்சியில் விடைபெறுகிறேன். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.